எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் முழுசாக என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிருந்தீங்க. அப்போ நான் போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் வந்து உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு 2011 ரெஜிஸ்ட்ரேஷனு. இன்ஜின் உங்களுக்கு எம்கெம் இன்ஜினுங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரும் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அப்படியே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டோவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு டாப்பு, ஊக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா அப்படி இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டியில நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெயிண்ட் கண்டிஷன் இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. 2016 17 மாதிரி உங்களுக்கு பெயிண்ட் கண்டிஷன் இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனு. ரொம்பவே கம்மியான ஓட்டம் தாங்க ஓடி இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு கிடையாதுங்க. புக்கு கையில் இருக்குது. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. இன்சூரன்ஸு கிடையாது. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கண்டென்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸும் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,99,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கண்டுபிட்டு நேரில் போய்ட்டு புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.